இங்கே ரெசில்மேனியாவில் என்ன நடந்துச்சுன்றதை பற்றி நான் இங்கே கூற வரல. யாரையும் நான் குறை சொல்லி இங்கே பற்றி பேச வரல. bloodline ஓட முக்கிய பொறுப்பாக இருந்தார் solo sikoa. ரெசில்மேனியா தேர்ட்டி நைனில் ரோமன் ரெயின்ஸ் சாம்பியன்ஷிப்பை தக்க வைக்க முக்கிய பொறுப்பாக இருந்தார். ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் ரோமன் ரெயின்ஸ் கையில் ஒரு சேர் இருந்துச்சு. அந்த சேரை வச்சு நம்ம கோடி ரோட்ஸை அடித்து முடிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக ஷீல்டில் இருந்த பழைய துரோகத்துக்கு பழி வாங்கணுன்றதுக்காக செத் ரோலின்ஸை அடிச்சிருக்கிறாரு. ஹே ஃபால், வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. தோல்விக்கு மிக முக்கிய காரணம்லாம் இருக்குது. அதுக்கு பக்க விளைவுகள் கண்டிப்பாக ஏற்படும். தோத்தவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பால் ஹியூமனை தள்ளி விட்டுட்டு Jimmy Uso சந்திக்கிறார். Jimmy Uso என்ன என்ன தாக்க போறியா, நான் தோத்தவனுக்கு தண்டனை கொடுக்கணுன்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உன்னை தாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் பிரதர்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடியே ஒருத்தர் வந்து ஜிம்மியை அட்டாக் பண்ணுறாரு. ஜிம்மியை அட்டாக் பண்ணோன்னே பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணி கொஞ்ச நேரத்தில் solo sikoa வந்து தடுத்துடுறாரு. தடுத்து வந்து போதும் அவனை அடித்தது போதும், இப்போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி solo sikoa வந்து அவனை போட்டு ஜிம்மியை போட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. தன்னோட தம் ஃபினிஷரை ஒரு வாட்டி போடாமல் ரெண்டு வாட்டி போடாமல் மூணு வாட்டி போடுறாரு. மூணு வாட்டியும் பயங்கரமாக இருக்கிற பாலிமன் மூலையில் நின்றுட்டு வேண்டாம் வேண்டான்னு கத்துன்ற மாதிரி கத்துறாரு. அதெல்லாம் கண்டுக்காமல் அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா பாலியுமனையையும் முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கை தூக்குறாங்க bloodline இல் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு அதுக்கப்புறம் பால்ஹியூமன்ட்ட போய் அந்த கூப்பிட்றாங்க. பால்ஹியூமனை இழுத்துட்டு வராங்க. பால்ஹியூமனை தூக்கி கைக்கு தூக்கி காமிக்கிறார். Bloodline symbol we the ones அப்படின்ற சிம்பிளை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டீல் சேரை இப்போ சோலோசிக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. solo sikoa ஸ்டீல் சேரை எடுத்துகிட்டு வந்தோடனே ஸ்டீல் சேரை வச்சு solo sikoa Jimmy கழுத்தில் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ரன்னிங் வந்து ஃபினிஷர் போடுறாரு. பால்ஹியூமன் வேண்டாம் வேண்டான்னு கத்துறாரு. பால்ஹியூமனை முறைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போய் பயங்கரமாக ஃபினிஷரை போடுறாரு. இந்த மூமெண்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படி போட்டு அடித்ததுக்கப்புறம் இதில் வந்து அடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே பால்ஹியூமன், solo sikoa, அதுக்கப்புறம் வந்து டாமா டோங்கோன்ற அந்த மூணாவது ஆள் அவங்களும் போயிட்டாங்க.